Trichy M P Trichy S P Varunkumar மற்றும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு இடையே சிலரை போல பிச்சை எடுத்து வந்த பதவி அல்ல, இரவு பகலாக கண்ணீர் சிந்தி படித்து உழைத்து பெற்ற பதவி என்று திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர் தெரிவித்துள்ளார். இது பற்றிய கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் நெப்போலியனிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நெப்போலியன், இது பற்றிய கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
கியாரா, திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக பணியாற்றி வரும் வருண்குமாருக்கும் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக கூடிய சீமானுக்கும் இடையேயான கருத்து மோதல்களானது தொடர்ந்து இருந்து வந்தது. கடந்த இரண்டு மாதமாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான், இந்த சாட்டை துரைமுருகனுடைய அவர் கட்சியுடைய நிர்வாகி இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்பட்டதிலிருந்தே தொடர்ந்து பத்திரிகையாளர் சந்திப்பாக இருக்கட்டும், மற்ற சில இடங்களிலும் பல்வேறு கருத்துக்களை வந்து அவர் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் அவருக்கு பதில் கருத்துக்கள் தெரிவிக்கக்கூடிய வகையில் எஸ் பி வருண்குமாரும் தொடர்ந்து பல்வேறு விவரங்களை அவர் தெரிவித்து வந்தார். குறிப்பாக பல்வேறு நபர்களுடைய பட்டியலை வெளியிட்டிருந்தார் சமூக வலைதளங்களில். எஸ் பி வருண்குமாரை பற்றியும் அவரது மனைவி எஸ் பி புதுக்கோட்டை மாவட்டத்தில் எஸ்பியாக பணியாற்றியவருடைய வந்திதா பாண்டே குறித்தும் பல்வேறு மோசமான அவதூறு கருத்துக்களை வந்து பரப்பி வந்த நிலையில் ஒரு பெரிய பட்டியலை தயார் செய்து எஸ் பி வருண்குமார் வெளியிட்டிருந்தார். இவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். சைபர் கிரைமில் புகார் அளித்து சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்பதற்கான எல்லா விதமான ஒரு ஆயத்த பணிகளிலும் எஸ் பி வருண்குமார் ஈடுபட்டு வந்தார். எனவே இந்நிலையில் தொடர்ந்து அவரை தாக்கக்கூடிய வகையிலும் அவரது குடும்பத்தாரை பற்றி மிக மிக தரக்குறைவாக பேசி வரக்கூடிய ஒரு வகையிலும் பல்வேறு கருத்துக்களை பலர் வந்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டிருந்தார், பல்வேறு கட்சிகளை சார்ந்தவர்கள். எனவே அவருடைய பட்டியலை வெளியிட்டதோடு ட்விட்டரிலிருந்து எக்ஸ் தளத்திலிருந்து தானும் தனது மனைவியும் தற்காலிகமாக வெளியேற இருப்பதாகவும் மக்கள் பணி செய்யக்கூடிய தங்களுக்கு இத்தனை அழுத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு காரணம் என்ன என்ற ஒரு கேள்வியும் அவர் முன்வைத்திருந்தார். இந்நிலையில் தற்போது காக்கி சட்டையை கலட்டிவிட்டு எஸ் பி வருண்குமார் வருவாரா என்கிற ஒரு விமர்சனமானது எழுந்தது. இந்நிலையில் அந்த விமர்சனத்துக்கு பதிலளிக்கக்கூடிய வகையில் தனது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் எஸ் பி வருண்குமார் மிக தெளிவாக ஒரு பதிவை ஒன்றினை பதிவிட்டிருக்கிறார். இது பிச்சை எடுத்தோ அல்லது யாரேனும் பணம் கொடுத்தோ அல்லது சிபாரிசின் பேரிலோ நான் வாங்கிய பத பதவி அல்ல. நான் ஒரு எஸ்பியாக ஆகியிருக்கிறேன் என்றால் நான் முறைப்படி படித்து கண்விழித்து இரவு பகலாக நான் படித்த என்னுடைய படிப்பு இருக்கிறது, என்னுடைய உழைப்பு இருக்கிறது, என் பெற்றோர்களுடைய உழைப்பு இருக்கிறது, குலதெய்வம் உட்பட பல்வேறு விஷயங்களை வந்து அவர் பதிவு செய்திருக்கிறார். எனவே மிகப்பெரிய அளவில் கிராமத்து பின்னணியிலிருந்து தான் உயர்ந்த பதவிக்கு வந்திருப்பதாகவும் தனது பதவி குறித்து விமர்சனம் செய்யக்கூடிய தகுதி யாருக்கும் இல்லை என்கிற ஒரு விஷயத்தையும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த கருத்து மோதல்கள் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இது இந்த அளவிற்கு ஒரு தனிப்பட்ட எஸ்பி வருண்குமாருடைய குடும்பத்தை பாதிக்கப்பட செய்யக்கூடிய அளவில் சமூக வலைதளங்களில் மிக மிக மோசமாக சித்தரித்து வெளியிடக்கூடிய கருத்துக்கள் என்பது ஒரு பெரிய பேசும் பொருளாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. எனவே எஸ்பி வருண்குமார் தற்போது பதிலளித்திருப்பது என்னவென்றால், தன்னுடைய காக்கி சட்டையை கழட்டி வைத்துவிட்டு வரக்கூடிய வர வேண்டும் என்கிற ஒரு விஷயத்தை யாரும் சொல்வதற்கு உரிமை இல்லை என்றும், உழைப்பின் நிமித்தம் தன்னுடைய பெற்றோர் மற்றும் குடும்பத்தாருடைய உழைப்பின் நிமித்தம் தான் இந்த அளவிற்கு படித்து மேலே வந்திருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போல தகுந்த நடவடிக்கை சமூக வலைதளங்களில் பொதுவாகவே பெண்களை பெண்களை கேலி சித்திரமாக பயன்படுத்தி பயன்படுத்தக்கூடிய நிறைய இளைஞர்கள் இருக்கிறார்கள். எனவே அவர்கள் மீதான சட்ட ரீதியான நடவடிக்கை தொடரும் என்கிற ஒரு விஷயத்தையும் அவர் தீர்க்கமாக தெரிவித்திருக்கிறார்.
விரிவான விவரங்கள்.